இப்போது இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, கருட பஞ்சமின்னு சொல்லலாம், நாக பஞ்சமின்னு சொல்லலாம். ரொம்ப விசேஷமான நாள் இன்னைக்கு. இன்னைக்கு மத்தியானம் ராகு கால நேரத்தில் 3 to 4:30 போய் துர்க்கை அம்மன் கோயிலில் போய் அந்த ராகு பகவானுக்கு நாகருக்கு விளக்கு போட்டு துர்க்கை அம்மனுக்கு விளக்கு போட்டு நீங்கள் வழிபாடு பண்ணும் பொழுது உங்கள் ஜாதகத்தில் நாகதோஷம், திருமண தோஷங்கள், குழந்தை பேர் உள்ள தோஷங்கள் இது மாதிரி இருக்கும் பொழுது எல்லா தோஷங்களும் நிவர்த்தி ஆயிருங்கிறது ஐதீகம். அதனால இன்னைக்கு கண்டிப்பாக மறக்காதீங்க. 3 to 4:30 Rahu கால நேரத்தில் போய் துர்க்கை அம்மனை வழிபாடு பண்ணுங்க. ராகுவோட அதிதேவதையும் துர்க்கை அம்மன். துர்க்கை அம்மனை வழிபாடு பண்ண பண்ண உங்களுடைய நாக தோஷங்கள் அனைத்தும் விலகிருங்கிறது ஐதீகம். கண்டிப்பாக வழிபாடு பண்ணுங்க. விரைவில் திருமணம் ஆகாதவங்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும். குழந்தை பேர் தாமதமானவங்களுக்கு விரைவில் குழந்தை பேர் கிடைக்கும். வேலை வாய்ப்பு இல்லாமல் தவிப்பவங்களுக்கு நல்ல இடத்துல வேலை கிடைக்கும். இது மாதிரி உங்களுக்கு என்னென்ன வேண்டுதல் நிறைவேறாமல் இருக்கோ அனைத்தையும் வேண்டி துர்க்கை அம்மனை வழிபாடு பண்ணுங்க. அந்த நாகரை வழிபாடு பண்ணுங்க. வாழ்க்கையில் எல்லா விதமான வெற்றிகளும் கிடைக்கும். இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. வாழ்க வளமுடன். Thank you.